Please subscribe Sadhguru Sai Creations.
ஆண்களும் சரி பெண்களுக்கும் சரி இருவருக்குமே இந்த குழந்தையின்மை பிரச்சனை இது தொடர்பான நிறைய பிரச்சனைகள் உடலில் இருந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேருக்கு இந்த ஹைட்ரோசில் பிரச்சனை இருக்குன்னா இந்த ஸ்க்ரோட்டம் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு லேயரில் நமக்கு ஃப்ளூயிட் நிறைய அக்குமுலேட் ஆகிருக்கும். எடிமா அப்படின்ற ஒரு கண்டிஷன். நமக்கு அதிகமாக ஸ்மோக் பண்ணுறக்கூடிய பழக்கம் இருக்கவங்களோ இல்லை ஆல்கஹால் எடுக்கிறவங்க இல்லை அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா சுகர் லெவல் கண்ட்ரோலே ஆகாமல் பிளட் சுகர் லெவல் அதிகமாக இருக்குன்னா ப்ரோஸ்டேட் கிளாண்டில் ஒரு வீக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். பெண்களுக்கும் வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். எந்த மாதிரியான உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் முக்கியமாக உணவு முறைகள் அப்படின்னு சொல்லும்போது இப்போ பெண்களுக்கு இன்றைக்கு நிறைய பேருக்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் குறைபாடு இருக்குது. ஸோ அதை சரி செய்கிறதுக்கு நம்ம Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, Siddha physician. ஆண்களும் சரி பெண்களுக்கும் சரி இருவருக்குமே இந்த குழந்தையின்மை பிரச்சனை இது தொடர்பான நிறைய பிரச்சனைகள் உடலில் இருந்துக்கிட்டே இருக்குது. இதில் முக்கியமாக ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறம் ஒரு ஐம்பது வயதை கடந்து இருக்கக்கூடிய பிரச்சனைனா ஓகே வயதின் காரணமாக வருது, ஸோ ஏஜ் ரிலேட்டட் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு ஆண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஸோ எரெக்ஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ எரெக்டல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குது. இதை தொடர்ந்து பார்த்தோம்னா ஹைட்ரோசில் கம்ப்ளைண்ட்டோ இல்லை வெரிகோசில் கம்ப்ளைண்ட்டோ நிறைய ஆண்களுக்கு இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணும்னா நமக்கு விந்தணுக்களோட எண்ணிக்கையை குறைக்க செய்து இல்லை செமன் வந்து உற்பத்தி ஆகிறதையே அது வந்து தடுக்குதுன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த ஹைட்ரோசில் பிரச்சனை இருக்குன்னா இப்போ ஸ்க்ரோட்டம் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு லேயரில் நமக்கு ஃப்ளூயிட் நிறைய அக்குமுலேட் ஆகிருக்கும். எடிமா அப்படின்ற ஒரு கண்டிஷன். இது இருக்க இருக்க தண்ணீர் சேர்ந்து சேர்ந்து ஸ்க்ரோட்டமில் நிறைய பாதிப்புகளை உண்டாக்குது. ஸோ அதிகமான பாதிப்புகளை உண்டாக்கும் போது தான் ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த செமன் ப்ரொடக்ஷன் அப்படின்றது குறைய ஆரம்பிச்சிடும். இதை தொடர்ந்து எரெக்ஷன் ப்ராப்ளமும் ஏற்படுறது. இன்னும் ஒரு சிலருக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரோஸ்டேட் கிளாண்டில் என்லார்ஜ்மெண்ட் நிறைய பேருக்கு இருக்கும். அதாவது இந்த ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட்னு சொல்லும்போது நமக்கு அதிகமாக ஸ்மோக் பண்ணுறக்கூடிய பழக்கம் இருக்கவங்களோ இல்லை ஆல்கஹால் எடுக்கிறவங்க இல்லை அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா சுகர் லெவல் கண்ட்ரோலே ஆகாமல் பிளட் சுகர் லெவல் அதிகமாக இருக்குன்னா ப்ரோஸ்டேட் கிளாண்டில் ஒரு வீக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதற்கு பார்த்தோம்னா பிஎஸ்ஏ அப்படின்ற ஒரு டெஸ்ட் எடுப்பாங்க, ப்ரோஸ்டேட் ஸ்பெசிஃபிக் ஆன்டிஜன் அப்படின்ட்டு. ஸோ இந்த டெஸ்ட் லெவல் எடுத்து பார்த்துட்டு எந்த ரேஞ்சில் நமக்கு இருக்குது, இல்லை நம்ம ஸ்கேன் பார்த்தோம்னா நமக்கே தெரியும் என்ன கிரேடில் அந்த வீக்கம் இருக்குது, ப்ரோஸ்டேட்டோமெகாலி அப்படின்னு சொல்லுவாங்க. இது grade one two three four அப்படின்ட்டு நான்கு வகைகளில் இருக்குது. எந்த கிரேடில் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுட்டு அதற்கேற்ற மாதிரியான சிகிச்சை முறைகளை ஆண்கள் எடுக்கணும். இதுலேயுமே முக்கியமாக பார்த்தோம்னா ஒலிகோஸ்பெர்மியா இல்லை ஏசோஸ்பெர்மியா இந்த மாதிரியான கண்டிஷனும் நிறைய ஆண்களுக்கு இருக்குது. ஸோ இளம் வயதிலேயே இந்த மாதிரி விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைந்து ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து ரொம்ப ஜீரோ அப்படின்ற கவுண்டில் வந்து இருப்பாங்க. ஸோ இந்த கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்குது. இதிலேருந்து ஸோ ஜீரோ கவுண்ட்லேருந்து அதை நம்ம வந்து கொண்டு வர முடியுமா, நார்மல் கவுண்ட்டுக்கு வந்து நம்ம கொண்டு வர முடியுமா? ஸோ இதனால் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கக்கூடிய ஆண்கள் ஃபேமிலியில் வந்து இதனால் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஏன்னா நம்மக்கிட்ட கவுன்சிலிங் வரவங்க இதுதான் சொல்லுவாங்க. ஸோ ஃபேமிலியோடு வரும்போது பார்த்தோம்னா ஸோ இதனாலேயே நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ மேரேஜ் ஆகி த்ரீ இயர்ஸ் ஆகுது, ஃபோர் இயர்ஸ் ஆகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அப்போ டோட்டலாக இந்த மாதிரி எரெக்ஷன் ப்ராப்ளமோ ஸ்பெர்ம் கவுண்டில் வந்து குறைவு இருக்கிறது, டோட்டலாக உடலில் வந்து ஒரு ஸ்டாமினா இல்லாத மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்குன்னா அதற்கு நிரந்தரமான தீர்வுகள், முழுமையான தீர்வுகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதில் வந்து சைடு எஃபெக்ட் இல்லாமல் ஒரு தீர்வுகள் வந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதே மாதிரி பெண்களுக்கும் வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது பெண்களை பொறுத்த வரைக்கும் ஸோ எவ்ரி மந்த் நமக்கு பீரியட்ஸ் வந்து தள்ளி போயிட்டே இருக்குது. ஸோ மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பெண்களுக்கு ஏற்படுறது, பிசிஓடி. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா ஒயிட் டிஸ்சார்ஜ். ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்லும்போது வெஜைனால இருக்கக்கூடிய பிஹெச்சோட வேல்யூ, ஸோ ஆசிட் நேச்சர் அதிகமாக இருந்ததுன்னா திரும்ப திரும்ப ஒயிட் டிஸ்சார்ஜ் பிரச்சனை நிறைய பெண்களுக்கு ஏற்படுறதா நம்ம பார்க்குறோம். அப்போ ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்க இருக்க ஸோ செமன் உள்ளே போகும்போது அதில் இருக்கக்கூடிய ஸ்பெர்ம்ஸ் எல்லாமே டெட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால் பிஹெச் வேல்யூ நம்ம மெயின்டைன் பண்ணணும். பெண்களுக்கு இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அது வந்து ஸ்மியர் டெஸ்ட் எடுத்து பார்த்து பிஹெச்சோட வேல்யூ எப்படி இருக்குது, அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரியான உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ இரண்டு பேருமே நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்பெஷல் medicines என்ன இருக்குது, எந்த மாதிரியான உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் முக்கியமாக உணவு முறைகள் அப்படின்னு சொல்லும்போது புரோட்டீன் டயட் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். புரோட்டீன் டயட் அப்படின்னு சொல்லும்பொழுது நல்லெண்ணெய், அதிலிருந்து நம்ம எள்ளு, ஸோ கருப்பு எள்ளு ஆண்களும் சரி பெண்களும் சரி தொடர்ந்து இந்த கருப்பு எள்ளை நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். அதுவும் முக்கியமாக முளை கட்டிய கருப்பு எள்ளை நம்ம சாப்பிடணும். இது கருப்பு எள்ளு தினமும் காலையில் தேங்காய் துருவலோடு சேர்த்து கருப்பு எள்ளு கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து நம்ம காலையில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆண்கள் பெண்கள் ஆண்கள் பெண்கள் இரண்டு பேருமே நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து பேலன்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ பெண்களுக்கு இன்றைக்கு நிறைய பேருக்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் குறைபாடு இருக்குது. ஸோ அதை சரி செய்கிறதுக்கு நம்ம கருப்பு எள்ளை வந்து இந்த மாதிரி தேங்காய் பூவோட வெல்லம் சேர்த்து சாப்பிட்டு முளை கட்டி சாப்பிடும்போது நிறைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி முளை கட்டிய வெந்தயமும் சாப்பிட்டுட்டு வரணும். முளை கட்டிய வெந்தயமும் சாப்பிடும்போது உடலில் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத கொழுப்புகள், ஏன்னா இந்த மாதிரி சிகிச்சைக்கு போகும்போதே ஃபஸ்ட்டு சொல்கிற விஷயம் என்னென்னா கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உடல் எடையை குறைப்பதற்கு நமக்கு இந்த மாதிரியான வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஸோ முளை கட்டிய எள்ளு, முளை கட்டிய வெந்தயம், அடுத்ததாக கருப்பு உளுந்து, இதையுமே முளை கட்டி நம்ம தேங்காய் பூவோடு சேர்த்து நம்ம அந்த வெல்லம் சேர்த்து சாப்பிடும்போது உடலில் இருக்க நிறைய மாற்றங்கள் நமக்கு பாசிட்டிவாக கிடைக்க ஆரம்பிக்கும். இதை தாண்டி பார்த்தோம்னா இரண்டு பேருமே பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் அப்படின்னு சொல்லும்போது ஆண்களுக்கு ஸ்பெஷலாக இது ஒரு கோர்ஸ் மாதிரியே நீங்கள் எடுத்துக்கலாம். என்னென்னா நம்ம அஸ்வகந்தா பயன்படுத்தி செய்யக்கூடிய மருந்துகள், இந்த அஸ்வகந்தா சூரணம், அஸ்வகந்தா லேகியம், இந்த மருந்துகள். இதனோட நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த சிலாசித்து சார்ந்த மருந்துகள், சிலாசித்து பருப்பும் ஆண்களுக்கு வந்து கொடுத்துட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி அந்த அஸ்வகந்தா லேகியத்தோடு சேர்த்து சிலாசித்து பருப்பமாக நம்ம வந்து கலந்து நீங்கள் மருத்துவர் ஆலோசனைப்படி சாப்பிட்டுட்டு வரலாம். அது நல்லாவே நமக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உறுதுணையாக இருக்கும். முக்கியமாக பார்த்தோம்னா இந்த நமக்கு ப்ரோஸ்டேட் கிளாண்டில் என்லார்ஜ்மெண்ட் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் சரி செய்யணும்னா இதுக்கு முக்கியமாக சீந்தில் கற்பம் நம்ம ஸ்பெஷல் மெடிசனாக கொடுத்துட்ருக்குறோம். இந்த சீந்தில் கற்பம் வந்து கற்ப முறைப்படி நம்ம வெந்நீரில் கலந்து காலை இரவு ரெண்டு வேளையும் உணவுக்கு முன் நம்ம சாப்பிடும்போது ஆரோக்கியமான நல்ல பலன்கள் வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் விட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய சதாவரி, இந்த சதாவரி நெய்யாகவோ இல்லை லேகியம் மாதிரியோ நம்ம சாப்பிடும்போது உடலில் நிறைய ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இதனோட சேர்ந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா குங்குளிய பருப்பத்தை பயன்படுத்தலாம். தினமுமே இதை வந்து இளநீரில் கலந்து இந்த குங்குளிய பருப்பம் இருக்கும்போது பெண்களுக்கு இருக்கக்கூடிய அதிகப்படியான உடல் உஷ்ணம் குறைந்து இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, இல்லை பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குன்னா அதை சரி செய்கிறதுக்கு நமக்கு இது பயன்படுதுன்னு சொல்லலாம். இதனோட சேர்ந்து மந்தாரை சார்ந்த மருந்துகள், இந்த மந்தாரை மருந்துகளை நம்ம எடுக்கும்போது இதை சூரணமாகவோ குடிநீர் சூரணமாகவோ நம்ம பயன்படுத்தும் போது உடலில் நிறைய மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். பெண்கள் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை, அதுக்கப்புறம் எண்டோமெட்ரியோசிஸ் கண்டிஷன், பிசிஓடி பிரச்சனை, இதை சரி செய்யறதுக்கு முக்கியமாக நமக்கு கழற்சி ப பயன்படுது. இந்த கழற்சி விதைகள், கழற்சி விதைகள்லேருந்து எடுக்கக்கூடிய கழற்சி சூரணம், இந்த கழற்சி சூரணம் நம்ம வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து பாலில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை பெண்கள் குடிச்சிட்டு வந்தோம்னா கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய ஃபைப்ராய்டு சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இல்லை வெள்ளைப்படுதல் பிரச்சனை, நீண்ட நாட்களாக அம்னோரியா அப்படின்னு சொல்லக்கூடிய பீரியட்ஸ், இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கு கழற்சி சூரணம் நமக்கு பயன்படுது. ஸோ ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு நமக்கு நான் சொன்ன இந்த வழிமுறைகள் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். நீண்ட நாட்களாக இந்த விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு இருந்தால் அதற்கேற்ற மாதிரி ஒவ்வொருத்தர் உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரியான சித்த மருந்துகளை பயன்படுத்தும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். இதனால் அதிகமான ஒரு டிப்ரெஷன் அப்படின்றது தேவையில்லை. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.